வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மேதகு பிரபாகரன் அவர்களோட மகள் துவாரகா பேர்ல ஒரு வீடியோ வெளியாகி இருக்குங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். இலங்கை இந்த கண்ட்ரி பேரை நான் சொன்னதுமே பல பேருக்கு நினைவுக்கு வந்திருக்க வேண்டிய விஷயம் உள்நாட்டு போர். அந்த உள்நாட்டு போரோட இறுதி அத்தியாயம் இருக்குல்ல, அந்த இறுதி குருதி யுத்த காலம். அந்த நேரத்துல மேதகு பிரபாகரன் அவர்கள் அண்ட் அவரோட குடும்பத்தினர் அண்ட் அவரோட கூட்டாளிகள்னு எல்லாரும் இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தியை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டது இலங்கை இராணுவம். இலங்கை அரசும் இதையே தான் ஆமோதிச்சாங்க. ஆமா, எல்லாருமே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா சிங்கள பேரினவாத ஆட்சி இருக்குல்ல, அதோட ஆட்டம் விஸ்வரூபம் எடுத்துச்சு. ஏன்னா இலங்கையில அந்த சிங்கள பேரினவாத மைண்ட் செட் கொண்டவங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டிலிருந்து ஒரு பெரிய ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒருத்தர் தான் மேதகு பிரபாகரன் அவர்கள். ஸோ எதிரியே இல்லை, நாம் இதுக்கப்புறம் நாட்டில் நினச்சதை பண்ணலான்ற மாதிரி தான் அவங்க நினச்சாங்க. ஆனால் அவங்க நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. சமீபகாலமாக இலங்கை சார்ந்து நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, உச்சகட்ட பொருளாதார சிதைவு வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு இலங்கை அப்படி ஆட்டம் காண ஆரம்பிச்சது. அதுவும் இலங்கையோட அதிபர் மாளிகை வரைக்கும் பொதுமக்கள் திரண்டு போறது, அங்கிருந்த அரசு அலுவலகங்களை கைப்பற்ற முற்படுறது, இப்படி ஆயிரத்தெட்டு விஷயங்கள் நடந்து ராஜபக்சேக்கள் இருக்காங்களே, அவங்க இருந்த இடம் தெரியாம அங்கங்க கிளம்ப ஆரம்பிச்சாங்க. வெளிநாடுகளுக்கு தப்பி செல்றது என்ன, அங்க இருக்கிற புலம்பெயர்ந்த தமிழர்கள் அவங்களுக்கு எதிர்ப்பு பதிவு பண்ணது என்ன, அது இதுன்னு பெரிய ரணகலமா போயிட்டு கடைசியில் அந்த நாட்டோட தலைமை வரைக்கும் மாற வேண்டியதா இருந்துச்சு. இலங்கையை இவங்கள மாதிரி வேற யாராலையும் சர்வநாசம் பண்ண முடியாதுன்னு இந்த சிங்கள ஆளும் வர்க்கத்தினர் இருக்காங்களே, அவங்க மேலேயே மிகப்பெரிய களங்கம் விழுந்துச்சுங்க. இந்த அளவுக்கு தான் இலங்கை இறுதி யுத்தம் முடிஞ்ச பிற்பாடு பல விஷயங்கள் இலங்கைக்கே பேக் ஃபயர் ஆகிற மாதிரி நடந்துருந்துச்சு. அந்த நேரத்துல எல்லாருமே முணுமுணுத்த பெயர் பார்த்தீங்கன்னா மேதகு பிரபாகரன். இவர் ஒருவேளை இலங்கை ஆண்டிருந்தா கூட இவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்காத நாட்டுக்கு, கரெக்டாக சீர்படுத்தி கொண்டு போயிருப்பாருன்னு பல பேரை சொல்ல ஆரம்பிச்சாங்க. தமிழர்கள் மட்டும் சொல்லுங்க, சிங்கள மக்களை சில பேர் கூட இதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த ப்ரொட்டஸ்டாக நடந்தப்ப நம்ம ஏ டு இசட் ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தோம். அது சார்ந்த வீடியோஸ் தினமும் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். அதில் மக்கள் சொன்ன விஷயங்கள்ல அதுவும் ஒன்றா இருந்துச்சு. இதெல்லாம் நடந்துட்டு இருந்த இதே நேரம் பிரபாகரன் அவர்கள் உயிரோடு தான் இருக்காரு அப்படின்னு திரும்பவும் ஒரு செய்தி வலம் வர ஆரம்பிச்சது. இது பல ஆண்டுகளாக தொடர்ந்து வெளியாயிட்டு இருக்க செய்தி. இது இந்த குறிப்பிட்ட ப்ரொட்டஸ்ட் நடக்கும் போதும் வெளியாச்சுங்க.
பிரபாகரன் அவர்களோட மனைவி மதிவதினி இருக்காங்களே, இவங்களை நாங்கள் சந்தித்தோம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்ல ஆரம்பித்தாங்க. வீடியோவா அவங்களே சொல்லி எல்லா விஷயமும் வெளியிடவா ஆரம்பித்தாங்க. நாங்கள் இவங்களை சந்தித்தோம், இந்த இடத்துல சந்தித்தோம், அது இதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் பிரபாகரன் அவர்களோட மகள் இருக்காங்களே, அவங்க உயிரோடு தான் இருக்காங்க, அவங்க கூடிய விரைவிலேயே இந்த உலக மக்களோட கண்களுக்கு வெளிப்பட போறாங்க அப்படின்னு இன்னொரு தகவல். இப்படி ஒன்றன் பின் ஒன்றா பல செய்திகளும் தகவல்களும் மாறி மாறி வந்துகிட்டு இருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்த இலங்கை அரசு சொன்ன ஒரே ஒரு விஷயம், இதோ பாருங்க, நாங்கள் ஆரம்பத்தில் சொன்னதை இப்பயும் சொல்கிறோம், அந்த இறுதி யுத்தத்தில் பிரபாகரன் அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த யாருமே உயிரோடு இல்லை, எல்லாருமே இறந்துட்டாங்க, பிரபாகரன் உட்பட எல்லாருமே இறந்துட்டாங்க. இப்படி வெளியாயிட்டு இருக்க செய்திகள் எல்லாமே பொய்யான செய்திகள்னு இலங்கை அரசு திரும்ப திரும்ப சொல்லுச்சு. ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு தெரியுமா? இந்த ஸ்கிரீன்ல தெரியுறாங்க பாத்தீங்களா, இவங்க முகம் இதுக்கு முன்னாடி மேபி பரிச்சயம் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இப்போ உலகம் முழுக்க பேசுபொருளா மாறி இருக்கிறது இந்த முகம்தான். தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் சில பேர் சமீபத்துலங்க, அதாவது கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இருக்குல்ல, ஒவ்வொரு வருஷம் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியை மாவீரர் தினமா உலக தமிழர்கள் எல்லாருமே அனுசரிப்பாங்க. அப்பேற்பட்ட தினத்துக்கு முன்னாடி என்ன சொல்லப்படுது, அதுவும் சில தமிழ் தேசிய ஆதரவாளர்களே சொன்ன விஷயம், மேதகு பிரபாகரன் அவர்களோட மகள் இன்னும் இறக்கல, துவாரகா துவாரகா மாவீரர் தினத்தன்னைக்கு உரை நிகழ்த்துவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. அவ்வளவுதான், உலகம் முழுக்க திரும்ப இதை பத்தின பேச்சு அதிகமாயிடுச்சு. என்னங்க இலங்கை கவர்மெண்ட் அப்படி சொன்னாங்க, பிரபாகரன் அவர்கள் குடும்பத்துல யாருமே உயிரோடு இல்லைன்ட்டு, ஆனா துவாரகா அவர்கள் உரை நிகழ்த்த போறாங்கன்னு சொல்றாங்க, இது எப்படி பாசிபிள்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. சரி, இதுக்கப்புறம் நடக்காது இதெல்லாம், பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்காருன்னு அப்பவே சொல்லப்படுறதுல இருந்து அவர் ஸ்கிரீன்ல இருக்க மாதிரி ஒரு வீடியோ கூட வெளியே வரல. அவர் உரை நிகழ்த்துற மாதிரிலாம் நிறைய போட்டோஷாப் கிரியேஷன்ஸ் மட்டும் தான் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. அந்த வகையில் தான் இதுவும் இருக்கும்னு எல்லாரும் பார்த்தாங்க. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? இவங்க ஸ்கிரீன்ல தோன்றுவதாக ஒரு வீடியோ வெளியாயிருக்கு. அந்த இலங்கை போர்ல இறந்ததா சொல்லப்பட்ட மேதகு பிரபாகரன் அவர்களோட மகள் துவாரகா இப்ப பேசி வீடியோ வெளியிட்டு இருக்காங்கன்னா இதுக்கு என்ன காரணமா இருக்கும், அது இதுன்னு பல பேருமே பேச ஆரம்பிச்சாங்க. மக்களே, ஒரு விஷயம் நான் தெளிவா சொல்லிடுறேன், அந்த வீடியோல இருக்கிறது துவாரகா தான், மேதகு பிரபாகரன் அவர்களோட மகள் தான் அப்படின்னு இது வரைக்கும் உறுதிப்பட அதிகாரப்பூர்வமா நிரூபிக்கப்படலை. ஓகேவா? இதை மைண்ட்ல வச்சுக்கிட்டே இந்த கான்டென்ட்ல டிராவல் பண்ணுங்க. ஏன்னா அந்த வீடியோ ஃபேக்காக இருக்கவும் பல வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். அந்த வீடியோவில் துவாரகான்னு சொல்லப்படுற அந்த பெண் என்னென்னலாம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழீழ அரசியல் வழியில் நாம் தொடர்ந்து பயணிப்போம், நாங்கள் சிங்களத்திற்கு எதிரானவங்க கிடையாது, நாம் ஒரே நேர்கோட்டில் பயணிக்க வேண்டியோர் அப்படின்னு தமிழர்களையும் சிங்களவர்களையும் இணைச்சி ஒரு புள்ளி சார்ந்து அந்த வீடியோவில் பேசியிருக்காங்க. பல ஆபத்துகளையும் சவால்களையும் கடந்து தான் நான் உங்கள் முன்னாடி தோன்றி இருக்கேன். துரோகங்கள், வீழ்ச்சிகள் இது எல்லாத்தையும் கடந்து உங்களை நான் இப்ப சந்திக்கிறேன். தனித்து போர் புரியும் திராணி சிங்கள அரசுக்கு இன்றைய அளவில் இல்லை அப்படின்னு அந்த வீடியோல பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. அந்த வீடியோவை பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு வர எல்லாருமே பாருங்க. ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சுட்டே பாருங்க. திரும்ப சொல்றேன், துவாரகா அவர்கள் தான் அந்த வீடியோல பேசுனாங்கன்னு இது வரைக்கும் உறுதிப்பட ஆதாரபூர்வமா தெரிவிக்கப்படலை.
எமது வளங்கள் முடக்கப்பட்டது.
தமிழீழ தாயகத்திற்கான விநியோக பாதைகள் மூடப்பட்டன. உலகில் ஒரு மூலையில் தனித்து நின்று எமது மக்களின் ஆதரவில் மட்டும் தங்கி நின்று போராடிய எமது தேச விடுதலை இயக்கத்தின் ஆயுத போராட்டம் முள்ளிவாய்க்காலில் மௌனித்து போவதற்கு இதுவே காரணமாகும். ஆனாலும் அரசியல் சுதந்திரத்துக்கான எமது போராட்டம் முற்று பெறவில்லை. தமிழீழம் என்ற அரசியல் வேணாவா கருக்கொள்வதற்கு காரணமாயிருந்த புறநிலை சூழல்கள் இன்றும் கூட அப்படியே தான் இருக்கின்றன. தமது தாயக பூமியில் தமது கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களையோ தத்தமது சமய வாழ்வையோ தமது மொழி பாதுகாப்பையோ பேணி பாதுகாக்க முடியாத அளவிற்கு பண்பாட்டு சீர்கேடுகளை ஊக்குவித்து கல்வி வேலைவாய்ப்புகளில் பாகுபாடுகளை மேற்கொள்வதோடு சிங்கள பௌத்த மயப்படுத்தல் நடவடிக்கைகளை சிங்கள அரசு முழு மூச்சுடன் முன்னெடுத்து வருகிறது. ஈழத் தமிழினம் வேறு கொண்ட மண்டியிடாத வேங்கை இனம் என்பதை நிறுவினார்கள். இந்த நிலையை உருவாக்கி தந்தவர்கள் தமிழீழ விடுதலை போரில் தங்கள் இன்னுயிரை ஈகம் செய்த மாவீரர்களே. மாவீரர்கள் என்றும் காலத்தால் அழியாதவர்கள். அந்த மகத்தான உன்னதமானவர்களை என்றும் எம் மனக்கோவிலில் வைத்து பூஜிப்போம். எமது ஆயுத போராட்டம் முடிவுக்கு வந்திருந்தாலும் எமது சுதந்திரத்திற்கான எமது அரசியல் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்கான அரசியல் போராட்டம் உயிர்ப்போடு இருப்பதற்கு எமது தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் எமது மக்களும் அரசியல் தலைவர்களும் எமது தேச விடுதலை இயக்கத்தின் பணிபுரிந்த போராளிகளும் செயற்பாட்டாளர்களுமே காரணம் என்பேன். சுதந்திரத்திற்கான போராட்டம் முனைப்புடன் தொடர்ந்தும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இவ்வாறான யதார்த்த சூழமைவில் மக்கள் என்றும் புலிகள் என்றும் ஈழத்தமிழர்களை வேறுபடுத்தி பார்ப்பது அர்த்தமற்றது. மக்களே புலிகளாகவும் புலிகளே மக்களாகவும் விளங்கும் யதார்த்தம் எமது போராட்டத்தின் பரிமாணமாகும். ஆனாலும் எமது அரசியல் போராட்டத்தை மேலும் வினைத்திறனுடன் முன்னெடுத்து எமது அரசியல் உரிமைகளை வென்றெடுக்க வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். கட்சி பேதங்கள் அமைப்புகளுக்கு இடையே நிலவும் வேறுபாடுகளை கடந்து தமிழீழ தேசத்தின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்காகவும் இன அழிப்பிற்கு ஆளாக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு நீதி கிட்டுவதற்காகவும் ஒற்றுமையோடும் வினைத்திறனோடும் பயணிக்க வேண்டிய கடப்பாடு தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் வாழும் ஒவ்வொரு ஈழத்தமிழர்களுக்கும் உண்டு. கருத்து வேறுபாடுகள் எமக்கிடையே நிலவலாம். ஆனாலும் வேற்றுமையிலும் ஒற்றுமை என்பதே தேசத்தின் அரசியல் உரிமைகள் என்று வரும்போது ஒரே கோட்டின் கீழ் பயணிக்க வேண்டியவர்களாக நாம் எல்லோரும் இருக்கின்றோம். அதே நேரத்தில் தாயகத்தின் வறுமை கோட்டின் கீழ் வாழும் எமது மக்களினதும் கடந்த காலங்களில் தம்மையே அர்ப்பணித்து போராடிய முன்னாள் போராளிகளினதும் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பி அவர்களின் பெருமிய வாழ்வை மேம்படுத்த வேண்டிய கடப்பாட்டை கொண்டவர்களாக எமது தேசத்தின் வளங்கொண்ட தரப்பினர் இருக்கின்றார். குறிப்பாக இதற்கான பொறுப்பு புலம்பெயர் தேசங்களில் வாழும் ஈழத்தமிழர்களுக்கு உண்டு. வறுமை கோட்டின் கீழ் வாழும் எம்மின உறவுகள் அனைவரையும் பொறுப்பேற்று உதவி புரிந்தால் அந்நியர்களிடம் எமது தேசம் கையேந்தி நிற்கும் நிலை ஏற்படாது.
இத்தனை ஆண்டுகளாக எமக்காக தொடர்ச்சியாக குரல் எழுப்பி பக்கபலமாக திகழும் தாய் தமிழக உறவுகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் உலகத் தமிழ் மக்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எமது இனம் கடந்து இந்தியாவிலும் மற்றும் உலக நாடுகளெங்கும் எமக்காக குரல் கொடுத்து துணை நிற்கும் உறவுகளின் கரங்களையும் வாஞ்சியோடு பற்றி கொள்ளுகின்றேன். தமிழீழ தேசத்திற்கு பக்கபலமாக திகழும் தாய் தமிழக உறவுகளும் உலக தமிழர்களும் எமது மக்களுக்கு உறுதுணையாக நின்று எமது மக்கள் தமது உரிமைகளை வென்றெடுப்பதற்காக தொடர்ந்தும் நீங்கள் குரல் கொடுப்பீர்கள் என்று எனக்கு அசையாத நம்பிக்கை உண்டு. எனது அன்பார்ந்த மக்களே, நாம் வரைத்து கொண்ட லட்சியமும் இதற்காக எமது மாவீரர்கள் கொடுத்த விலையும் எமது தேசம் புரிந்த ஈகங்களும் சந்தித்த இழப்புகளும் அளப்பரியவை. இவை ஒரு நாளும் வீண் போகாது. நெருக்கடி மிகுந்த காலங்களிலெல்லாம் எமக்கு தூண்களாக நின்றவர்கள் எமது மக்களாகிய நீங்களே. லட்சியத்தால் ஒன்றுபட்ட மக்களாக எமது விடுதலையை வென்றெடுக்க ஒன்று சேர வேண்டும் என்று அன்புரிமையோடு வேண்டி நிற்கின்றேன். மாற்றம் கண்டுள்ள உலக ஒழுங்கிற்கேற்ப அரசியல் வழியில் அறநெறி நின்று நாம் தொடர்ந்தும் போராடுவோம். எல்லா வகையான போராட்டங்களிலும் அரசியல் போராட்டம் மிகவும் கடினமானது. இவ்வகையான போராட்டத்திற்கு பொறுமையும் நம்பிக்கையும் இலட்சிய உறுதியும் அடிப்படையானது. இதனை நான் புரிந்து கொள்ளாமல் இல்லை. தமிழீழ தனியரசே எமது தேசத்தின் இறைமையையும் தன்னாட்சி உரிமையையும் உறுதி செய்யும் என்பது எனது அசையாத நம்பிக்கை. இதுவே எமது தேசிய தலைவரின் நிலைப்பாடும் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர். எமது மக்கள் தமது தாயக பூமியில் அவர்களது மொழியையும் பண்பாட்டையும் தத்தமது சமய வாழ்வையும் பொருண்மிய வளங்களையும் பேணி பாதுகாத்து மேம்படுத்தக்கூடிய வகையிலும் ஜனநாயக விழுமியங்களுக்கு இசைவாகவும் தனிமனித சுதந்திரத்தையும் மனித உரிமைகளையும் பேணக்கூடிய விதத்திலும் சட்ட ஆட்சி கொண்ட மக்களாட்சியாக தமிழீழம் என்ற தனியரசு அமைவதற்கான புறச்சூழலை காலம் ஒரு நாள் கட்டவிழ்க்கும் என்ற திடமான நம்பிக்கை எனக்குண்டு. அதே நேரத்தில் தமிழீழ தாயகத்தில் தன்னாட்சி உரிமையின் அடிப்படையில் ஒரு தேசமாக தமிழீழ மக்கள் வாழ்வதற்கு வழி சமைக்கக்கூடிய வகையில் உலகம் முன்வைக்கக்கூடிய அரசியல் தீர்வுகளை பரிசீலித்து பார்ப்பதற்கு எமது தேசம் தயாராக இருக்க வேண்டும் என்பதை நான் உணராமல் இல்லை. சிங்கள மக்களுக்கு இந்நேரத்தில் ஒரு விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நாம் சிங்கள மக்களுக்கு என்றுமே எதிரானவர்கள் அல்ல. நீங்கள் எங்களுக்கு எதிரிகளும் அல்ல. சிங்கள மக்களுக்கு எதிராக நாம் செயற்பட்டதும் இல்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். சிங்கள இனவெறி கொண்ட அரச இயந்திரத்தினாலும் சுயநலம் கொண்ட சிங்கள அரசியல்வாதிகளினாலும் திட்டமிட்ட வகையில் பொய்யான கருத்துக்களை விதைக்கப்பட்டு அப்பாவி சிங்கள மக்கள் தமிழ் மக்களுக்கு எதிரானவர்களாக தூண்டிவிடப்பட்டார்கள் என்பதையும் நான் அறிவேன்.
எனவே எம் இனத்தின் தார்மீக உரிமைகளையும் எமது மக்களின் உணர்வுகளையும் எமது அறத்தின் பாற்பட்ட போராட்டத்தையும் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். எமது அன்பார்ந்த மக்களே, எமது தேசிய தலைவர் குறிப்பிட்டது போன்று எமது பாதைகள் மாறலாம், ஆனால் ஒருபோதும் எமது லட்சியம் மாறப்போவதில்லை. சத்தியத்தின் சாட்சியாக நின்று எமது மாவீரர்களின் தியாகமும் மாண்டு போன மக்களின் ஈகங்களும் எமது தேசத்திற்கு வழிகாட்டும். அந்த சத்தியத்தின் வழியில் சென்று என்றோ ஒரு நாள் நாம் எமது இலட்சியத்தை அடைந்தே தீருவோம்.
தமிழ் ஈழம் சார்ந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் அதை பற்றி கருத்துக்களை பதிவிடுவாங்களே. அந்த வகையில் பழ கருப்பையா அவர்கள் இருக்காங்களே, இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈழம் விடுதலை ஐந்தாம் போரா தொடரும் அப்படின்னு சொல்றாருங்க. It means Dwaraka பேசினதா வெளியான வீடியோ இருக்குல்ல, அது உண்மைன்றதை தான் இவர் ஆழமாக நம்புறது இங்கே தெளிவாக தெரியுது. அது துவாரகாவோட குரல் அல்ல, பிரபாகரனோட குரல் அப்படின்னு சொல்றாருங்க. அதாவது மகளை முதல்ல அவர் வெளியே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தந்தை வெளியே வர வாய்ப்பு இருக்குன்றதான் இவரோட பேச்சோட சாராம்சம். பிரபாகரன் வருகைக்கு முன்னறிவிப்பே துவாரகா, பிரபாகரன் வந்ததும் ஈழம் மலர்ந்தே தீரும்னு இவர் ஒரு போட போட்டிருக்காரு. இவரை விடுங்க, முக்கியமான இவர் பழ நெடுமாறன் அவர்கள், உலக தமிழர் பேரவையோட நிறுவன தலைவர். இவர் இப்போ என்னென்னலாம் சொல்லியிருக்காரு துவாரகா வீடியோ சார்ந்து பார்த்தீங்கன்னா, துவாரகாவை போல் பிரபாகரனும் விரைவிலேயே தோன்றுவார்னு சொல்றாருங்க. ஸோ இவரோட நிலைப்பாடும் அந்த வீடியோவில் பேசுனது துவாரகான்றதை தெளிவாக நம்புற மாதிரி இருக்கு. அவரும் அவரோட குடும்பமும் இன்னும் இறக்கலை, துவாரகாவோட பின்னணியில பிரபாகரன் தான் இருக்காரு, இன வேங்கை இப்ப வந்திருக்கு, சின வேங்கை விரைவில் வரும்னு இவர் எப்போ போல சொல்லுவார் பாருங்க. பிரபாகரன் இன்னும் உயிரிழக்கல, உயிரோடு தான் இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி தான் இந்த வரிகளையும் சேர்த்து சொல்லியிருந்தாருங்க. இனவேங்கை இப்ப வந்திருக்கு, it means Dwaraka. சினவேங்கை விரைவில் வரும், it means மேதகு பிரபாகரன் அவர்கள். ஓகே, இதே ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் கிட்ட நாம சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டி கண்டிருந்தோம். இது போல திரும்பவும் நீங்க சொல்றீங்க மேதகு பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்கிறதா, எதை அடிப்படையில் வச்சு சொல்றீங்க, நீங்க நேர்ல பாத்தீங்களா அவர் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை கேட்டிருந்தோம். அப்ப ஐயா அவர்கள் சொன்ன முக்கியமான பதில்கள் இருக்குங்க, அதை இப்போ ஒரு வாட்டி நீங்க பாருங்க. அப்பதான் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இவர் முன்னாடி நம்ம கிட்ட சொல்லியிருந்த விஷயம் இருக்குல்ல, அதுக்குமான ஒற்றுமை உங்களுக்கு புரியும். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மேதகு பிரபாகரன் அவர்கள் எப்படி ஐயா இருக்காங்க?
நல்லா இருக்கார்.
நல்லா இருக்கார். ஓகே ஐயா. ஐயா, நாம ஒவ்வொரு வருஷமும் இந்த விஷயத்த சொல்றோம் ஐயா, தலைவர் உயிரோடு இருக்காரு உயிரோடு இருக்காருன்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் விமர்சிக்கிறவனு ஒரு பக்கம் இருக்க தான் செய்றாங்க. இல்லைங்க, அவர் ஒரு தடவை சொல்றாருங்க, ஆனா இது வரைக்கும் ஆதாரம் எதுவுமே வரலையேன்னு சொல்றாங்க ஐயா. அவங்களுக்கு உங்களோட பதில் ஐயா?
ரெண்டாயிரத்தி ஒம்போதில் முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற போரில் அவர் கொல்லப்பட்டதாக இராணுவம் அறிவித்தது. முதல் தடவை அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து இதுவரைக்கும் பத்துக்கு மேற்பட்ட தடவை சிங்கள அரசும் சிங்கள இராணுவமும் அறிவித்திருக்கிறார்கள். எதற்காக இதை செய்கிறார்கள் என்பதுதான் முக்கியமானது.
உலகம் பூராவும் இருக்கிற ஈழத்தமிழர்கள், இலங்கையில் வாழ்கிற ஈழத்தமிழர்களின் மன உறுதியை குலைக்க வேண்டும், அவர்களை அச்சமடைய செய்ய வேண்டும், தங்களுக்கு அவர்களின் எதிர்ப்பை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொய் செய்தியை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்.
இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இது பொய் செய்தி தான், அவங்க கொன்னுட்டேன்னு சொல்றது பொய் செய்தி தான் ஐயா.
அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. திரும்ப திரும்ப அவர்கள் ஒரே செய்தியை சொல்கிறார்கள். ஒரு வாரம் பத்து நாளில் அது பொய்த்து போகிறது, மீண்டும் பரப்புகிறார்கள்.
அதே பழைய பொய்யை சொல்கிறாங்கன்னு சொல்லி. ஓகே ஐயா, அந்த இலங்கை இராணுவம் நீங்கள் அந்த அறிக்கையை வெளியிட்ட உடனே அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க ஐயா. அந்த இலங்கை இராணுவத்தோட செய்தி தொடர்பாளரே சொன்னார், இல்லைங்க நாங்கள் வந்து பிரபாகரன் அவர்களை கொன்னுட்டோம், டிஎன்ஏ ஆதாரம் வரைக்கும் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம், எப்போ வேணாலும் நாங்கள் அதை காட்ட ரெடின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் காட்டல ஐயா. அந்த இடத்துல தான் மக்களுக்கு சந்தேகம் வலுக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஐயா?
அப்பவே நான் அதை சொல்லி, நான் மட்டும் சொல்லவில்லை, இந்தியாவில் உள்ள தடயவியல் அறிஞர்களில் மிக முக்கியமானவர் டாக்டர் சந்திரசேகரன்.
ஐயா, நீங்கள் செய்தியாளர் சந்திப்பில் தஞ்சாவூரில் நடந்தப்ப ஒரு விஷயம் சொன்னீங்க ஐயா. நான் இங்கே வந்து இந்த விஷயத்த சொல்கிறதே அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டேன், மேதகு பிரபாகரன் அவர்கள்கிட்ட, அவரோட அனுமதியோடு தான் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன், அவர் இன்னும் இறக்கல, உயிரோடு இருக்கிறதா சொன்னீங்க ஐயா. நீங்கள்
அனுமதி அனுமதி வாங்கிட்டேன்னா நான் சொல்லலை,
ம்
அவருடைய குடும்பத்தினரிடமிருந்து எனக்கு வந்த தகவலை வெளியிடுகிறேன் சொன்னேன்.
அப்படின்னா நாம் இன்னும் அவரை நேரில் பார்க்கல,
யாரு?
நாம் நாம் இன்னும் அவரை நேரில் பார்க்கல.
நான் பார்க்கல.
ஓகே ஐயா, குடும்ப தகவலை நாம் வெளிப்படுத்தியிருக்கோம் ஐயா. இந்த காலகட்டத்தில் ஒருத்தவங்க நினச்சாங்கன்னா வீடியோ ஃபோட்டோ ஏதாவது எடுத்து வெளியிட்டிருக்க முடியும். ஆனால் பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, ஒரே ஒரு ஃபோட்டோ கூட வரலையேங்க அப்படின்னு ஒரு சிலர் கேட்கறதுக்கு உங்களோட கருத்து ஐயா?
இந்த நவீன யுகத்தில் விஞ்ஞானம் எவ்வளவோ முன்னேறி இருக்கு. இங்கே உட்காந்துக்கிட்டு நீங்களும் நானும் பேசுகிறத அமெரிக்காவில இருந்து கண்டுபிடிக்க முடியும். ஒரு தொலைபேசி நான் இங்கே பேசினேன்னா எந்த இடத்துல நான் உட்கார்ந்துருக்கிறேன்றது துல்லியமாக தெரியும். இவ்வளோ விஞ்ஞான முன்னேற்றம் வந்திருக்கிற நேரத்தில் நீங்கள் இந்த கேள்வி கேட்குறது சரியா? அவர் என் கூட பேசினாலோ நான் அவரோட பேசினாலோ உடனடியாக தெரியும். யாருக்கு தெரியக்கூடாதோ அவர்களுக்கும் தெரியும். அவர்களுக்கு நவீன அறிவியலை பற்றி எதுவும் தெரியாமல் கேட்கிறார்.
தெரியவில்லை. ஐயா, இலங்கையோட முன்னாள் அதிபர் கோத்தபய ராஜபக்ஷ அவர்கள் என்ன யாரை பார்த்தாலும் பிரபாகரன் அவர்கள் சாகலை, உயிரோடு தான் இருக்கிறதா சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அவர் என்ன கடவுளா உயிரோடு வந்துடுறதுக்கு அப்படின்னு கேட்டார் ஐயா. இதை நீங்கள் எப்படி ஐயா பார்க்குறீங்க?
புத்த மதத்தை சேர்ந்தவர்களுக்கு அவர்களுக்கு கடவுள் கிடையாது.
புத்த மதம் நாத்திக மதம். அவரே கடவுள் என்று சொன்ன பிற்பாடு அந்த கடவுளின் காலில் விழுந்து கும்பிட வேண்டியதுதானே கோத்தபாய.
மக்களே, துவாரகா பேசுனதா வெளியான அந்த வீடியோ, பேசுனதா வெளியான வீடியோ ஓகேவா? அந்த வீடியோ பார்த்துட்டீங்க. ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, சில மாதங்களுக்கு முன்னாடி பேட்டியில் என்ன சொன்னார், ரெண்டுக்குமான ஒற்றுமை எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டீங்க. இப்போ நீங்கள் மூன்றாவதாக பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு தொகுப்புங்க, ஏஐ டீப் ஃபேக். இந்த டெக்னாலஜியை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பிரபலமான நடிகைகள் சார்ந்து ஆபாசமாக நிறைய சித்தரிப்புகளை இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி பல பேர் சித்தரித்து போட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நாள் எக்ஸ் தளத்தில் ஒவ்வொரு நடிகை பேராக இப்போ மேலே ட்ரெண்டிங்கில் வந்துகிட்டு இருக்கு. அது காரணம் ஆபாசமான நிறைய காட்சிகள் ஹீரோயின்ஸோட முகத்தை கட் பண்ணி போட்டு எல்லாம் வெளியிட்டு இருக்கிறது தான். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா நடிகை ஆலியா பட் வரைக்கும் வந்து நிற்கிது. இதுக்கு முன்னாடி ராஷ்மிகா மந்தனா, அதுக்கு முன்னாடி சில நடிகைகள், இப்போ ஆலியா பட் வரைக்கும். இது என்ன நீட்சியாக போக தான் போகுது. சில பேர் இந்த துவாரகான்ற வீடியோ வெளியாக இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்போ என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, ப்ரோ இது கண்டிப்பாக ஏஐ டீப் ஃபேக் டெக்னாலஜியாக தான் இருக்கணும், அதை வச்சு தான் யாரோ ஒருத்தவங்க டெக்ஸ்டாக கொடுத்த இன்புட்ஸை அந்த ஏஐ அப்படியே நம்மளுக்கு காட்சியாக காண்பிச்சு அதை அப்படியே லிப் மூமெண்ட் மாறாமல் வாசித்து காட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா, இவ்வளோ பர்ஃபெக்டாக ஏஐயில் பண்ண முடியுமான்னு தெரிலங்க. ஏன்னா ஏஐ டீப் ஃபேக் சார்ந்து நம்ம நிறைய காட்சிகள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். பட் அசைவுகள் இவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் துல்லியமாக கொண்டு வர முடியுன்றது எனக்கு ஆச்சரியம்தான். ஒரு வேளை டீப் ஃபேக்காக இது இருந்துச்சுன்னா சொல்கிறேன், எனக்கு ஆச்சரியம்தான். அதையும் கடந்து இது போலி நம்ம சொல்கிறதா இருந்தால் இதை விட பெரிய டெக்னாலஜி வேறு என்ன இருக்கும்? இப்படி ஆயிரத்தெட்டு குழப்பங்க நம்ம மைண்ட்லேயே வருதுங்க. ஓகே, இப்போ வரைக்கும் அந்த துவாரகா அவர்கள் பேசினதா சொல்லக்கூடிய வீடியோவில் உண்மையிலேயே பிரபாகரன் மகள் தான் பேசியிருக்காங்களான்னு குழப்ப நிலவர இதே நேரம் பல பேர் ஏஐ டீப் ஃபேக் சார்ந்து குற்றச்சாட்டுகள் அடுக்கிக்கிட்டு இருக்காங்களே, அந்த டெக்னாலஜியை பற்றி இப்போ மக்கள் முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. ஒருவேளை இந்த வீடியோ அதுக்குள்ளே ஃபாலோ ஆச்சுன்னா முழுக்க முழுக்க இது ஃபேக்கு. அப்படி இந்த டெக்னாலஜிக்குள்ளே அந்த வீடியோ ஃபாலோ ஆகலை அப்படின்னா வேற யாரோ ஒரு பெண்மணி இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பிரபாகரன் அவர்களோட மகள் துவாரகாவோட பெயரை ஏந்திக்கிட்டு பொய்யா சொல்லியிருக்கலாம் தான் ஒரு நிலைப்பாடுக்கு வர முடியும். அப்படி ரெண்டுமே இல்லைன்னா பேசுனது ஒருவேளை ஒருவேளை பிரபாகரன் அவர்களோட மகளாக கூட இருக்கலாம். ஒரு வேளை தான், வாய்ப்பு ரொம்ப கம்மி, பட் ஒரு வேளை அப்படி மட்டும் அந்த விஷயம் உண்மையாயிடுச்சுன்னா இலங்கை அரசு இது வரைக்கும் சொன்னதெல்லாம் என்ன ஆகும்? ஓகே, இப்போ அந்த ஏஐ டீப் ஃபேக்கை பற்றி மக்கள் தெரிஞ்சுக்கங்க. இமேஜ் குளோனிங் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதான் ரெண்டு மூணு ஃபோட்டோஸை ஒன்றா வச்சு ஒரு அவுட்புட்டை கொடுப்பாங்க க்ளோன் பண்ணி. இது மாதிரி ஏஐலையும் பண்ண முடியும், அட்வான்ஸ்டாக பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது உண்மையிலே எடுத்த ஒரு புகைப்படம் கிடையாதுங்க. இருக்கிற ஒருத்தவங்களை வச்சு புகைப்படமாக எடுத்து இந்த ஃபோட்டோவை காட்டல. நடிகை அனுஷ்கா இருக்காங்களே, அவங்கள இன்னும் ஒரு சில இமேஜஸோடு சேர்த்து அதுக்கு ஃபைனல் அவுட்புட்டாக எந்த ஒரு ஃபேஸ் கட்டை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி சில டைலாக்ஸ் அவங்க டைப் பண்ணி அதையும் ஏஐ மூலமாக ஆடியோவாக கன்வெர்ட் பண்ணி பேசவும் வச்சுருக்காங்க. எந்த ஒரு வீடியோ பார்க்குறப்ப யாரோ உண்மையிலேயே அழகாக நின்று பேசுகிற மாதிரி இருக்குப்பா அப்படின்ற ஃபீலை கொடுக்கும்.
മലയാളം സംസാരിക്കുന്ന എന്റെ എല്ലാ സുഹൃത്തുക്കൾക്കും നമസ്കാരം.
മലയാള ഭാഷ ചരിത്രത്തിലെ ആദ്യത്തെ ആർട്ടിഫിഷ്യൽ ഇന്റലിജൻസ് വീഡിയോ ആണ് നിങ്ങൾ ഇപ്പോൾ കണ്ടുകൊണ്ടിരിക്കുന്നത്.
இந்த ஏஐ டூல் அப்படின்றது ஆரம்ப கட்டத்தில் எல்லாரும் புருவத்தை தூக்கி பார்க்குற ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. வா, இவ்வளோ பண்ணலாமா இவ்வளோ இன்ஸ்டன்டான டைமில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வர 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 ஆஹா இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது மோசமா அப்படின்னு நம்ம யோசிக்கிற மாதிரி ஆயிருக்குங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ரோட்டில் எதனா பொண்ணு ஒருத்தன் நடந்து போயிட்டு இருக்கான் அப்படின்னாலோ, பையன் ஒருத்தன் நடந்து போறாரு அப்படின்னாலோ, இதெல்லாம் பாலின பாகுபாடு எதுக்கு ரெண்டு பக்கமாக சொல்கிறேன், அவங்கள ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு அந்த ஃபோட்டோவை தனியாக கொண்டு வந்து ஏஐ டூலை பயன்படுத்தி இந்த ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுறது, டீப் ஸ்கேனிங் அது இதுன்னு சொல்லிட்டு உள்ள வரைக்கும் போட்டு என்னென்னு சொல்லி பார்க்குறது. இது போல் கேவலமான வேலையும் இந்த ஏஐ டூலை வச்சு இப்போ பல பேரை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் டீப் ஃபேக் டெக்னாலஜின்னு ஒன்று இருக்குங்க. இதுதான் இருக்கிற உச்சகட்ட கொடுமை. இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோஸை பார்த்துட்டு வாங்க. அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப், இன்னொரு பக்கம் ஹிலரி கிளின்டன். இது ரெண்டும் இவங்களோட ஒரிஜினலான புகைப்படங்கள். அது அப்படியே டீப் ஃபேக் டெக்னாலஜியில் எப்படி அந்த புகைப்படங்கள் இருக்குன்னு பாருங்களேன். ட்ரம்ப்பை ஹிலாரியாக மாற்ற முடியும், ஹிலாரியை ட்ரம்ப்பாக மாற்ற முடியும். புரியுதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு டெப்த்னஸாக கொடுக்க முடியும். ஒரு ஆணையே பெண்ணாக மாற்றுற அளவுக்கு இந்த டீப் ஃபேக் டெக்னாலஜி இருக்குது அப்படின்னா, ஒரு பெண்ணை இன்னொரு பெண்ணாக காட்டுறதுக்கு எவ்வளோ சாத்தியக்கூறுகள் இருக்குது. நடக்காத பற்றி சொல்லுங்க, நடந்துக்கிட்டு இருக்கு. புள்ளிவிவரத்தோட போக போக சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த பெண்களோட ஃபோட்டோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு ஏஐ டூலை பயன்படுத்தி வீடியோஸ் இமேஜஸை கிரியேட் பண்ணுறாங்க. சாதாரண வீடியோஸ் இமேஜஸ் கிடையாதுங்க. இந்த ஆபாச படங்கள்லாம் நடிப்பாங்க பார்த்தீங்களா, அது போல் வீடியோஸை டவுன்லோட் பண்ணி அதில் நடிக்கிறவங்க இந்த புகைப்படம் எடுத்துகிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அந்த முகத்தை எடுத்து போட்டு ஓட்டிட்டு இதை இவங்களே நடிக்கிற மாதிரி ஃபுல்லாக போர்ட்ரே பண்ணி வச்சிடறானுங்க. இந்த ஒரு ஆபாச செயலுக்கு பேரு டீப் ஃபேக் போனோகிராஃபி. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் இந்த டீப் ஃபேக் போனோகிராஃபி சார்ந்து ஒரு ஆய்வு முன்னெடுக்கப்பட்டுச்சுங்க. அந்த ஆய்வை நடத்தினது ஆம்ஸ்டர்டாம் பேஸ்டு சைபர் செக்யூரிட்டி கம்பெனியான டீப் ட்ரேஸ் லேப்ஸ். இவங்க எந்த அளவுக்கு டீப் ஃபேக் கான்டென்ட்ஸ் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு வீடியோ ஷேப்பில் அப்படின்னு ஃபுல்லாக ரீசர்ச் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன ரிசல்ட் கண்டுபிடிச்சாங்கன்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் வீடியோஸ் இந்த டீப் ஃபேக் அப்படின்ற விஷயத்தை உள்ளடக்கி இருக்கு, எல்லாம் போனோகிராஃபியாக இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. கிட்டத்தட்ட அதில் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டிஸ், இந்த பெரிய பெரிய ஹாலிவுட் ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், இந்தியன் சினிமாவில் இருக்க ஸ்டார்ஸாக இருக்கட்டும், இது போல் பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் இருப்பாங்கள்ல, அவங்களோட ஃபோட்டோலேருந்து அந்த முகத்தை மட்டும் எடுத்து ஏஐ டூலை பயன்படுத்தி ஆபாச படத்தில் நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பெண்ணோட முகத்தை நீக்கிட்டு இந்த முகத்தை அங்கே ரீப்ளேஸ் பண்ணிட்டு இந்த நடிகைகளே அதில் நடிக்கிற மாதிரி ஃபுல்லாக பார்த்துருக்காங்க, பார்த்து ரசிச்சிருக்காங்க அதை. இது மாதிரி மட்டுமே பதினஞ்சாயிரம் வீடியோஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க டீப் ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது தொண்ணூற்றாறு சதவீதம் போனோகிராஃபிக் மெட்டீரியல் அங்கே உள்ளே இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே இப்படி அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இப்போ நம்ம இருக்கோம், எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும் பாருங்க. அந்த டைம்லேயே பதினஞ்சாயிரம் வீடியோஸ். எனக்கு தெரிஞ்சு இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மில்லியன் கணக்கில் வீடியோஸ் கொட்டி கிடக்கும். பல நாடுகளில் சில பகுதிகளில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த டீப் ஃபேக் இருக்குல்ல, இந்த டெக்னாலஜிக்கு தடையை விதிச்சிருக்காங்க. அவங்கள டெக்னாலஜி பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஓகே ஏஐல இதெல்லாம் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு அதனால தடை கொண்டு வந்துட்டாங்க. நம்ம எஃப்பிஐ இருக்குது பார்த்தீங்களா அமெரிக்காவில், அது வரைக்கும் கூட இந்த டீப் ஃபேக் இருக்குல்ல, இந்த டெக்னாலஜி சார்ந்து எச்சரிக்கை முன் வச்சுட்டாங்க.
இந்த டெக்னாலஜியை பற்றியே தெரியாத நிறைய கவர்மெண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நிலமை தான் கவலைக்கிடும். இதனால் என்ன வந்துட போகுது அப்படின்ற அலட்சியம் காட்டுற கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். இதை பற்றியே தெரியாமல் இருக்க பாருங்க சில கவர்மெண்ட்லாம், உள்ளுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு இதை பற்றி கேர் எடுக்க மாட்டாங்க. அவங்க நிலமை ரொம்ப ரொம்ப கவலைக்கிடும் ஃபியூச்சரில். இந்த ஏஐ டூல்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது எது வரைக்கும் பாஞ்சிருக்குன்னா, டார்க் வெப்பை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றி கேள்விப்படாத நம்ம சேனல் டார்க் வெப்பை பற்றி ஒரு தனியாக எபிசோட்ஸே பண்ணியிருக்கோம். அதை தயவு செஞ்சு பாருங்கள், முழுமையான புரிதல் கிடைக்கும். அப்பேற்பட்ட டார்க் வெப்பில் பான் கிரியேஷன் டூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூலையே கிரியேட் பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கானுங்க. இதை நீங்கள் பே பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆபாசமாக என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, யார் யார் எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ ஃபுல்லாக இந்த டூலை பேஸ் பண்ணி உங்களால் பண்ண முடியுமா? இப்போ ஏற்பட்ட ஒரு விஷயம் டார்க் வெப் வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து இப்போ சேல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா நிலைமை எவ்வளோ மோசமாக போகுதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த ஏஐ டீப் ஃபேக் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு எதிராக ஸ்பெசிஃபைடாக ஒரு லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா நம்ம நாட்டில் கிடையாது. இதுக்குன்னு ஸ்பெசிஃபைடாக சொல்கிற வித்தியாசம் புரிஞ்சுங்க. தென்கொரியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது போல் ஏஐ டீப் ஃபேக் சார்ந்த சில கான்டென்ட்ஸ் இருக்குல்ல, அது யாராவது கிரியேட் பண்ணி ஷேர் பண்ணுறாங்கன்னா அதிகபட்சம் அஞ்சு வருஷம் வரைக்கும் பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்க. இந்த தென்கொரியாவுக்கு அடுத்து நம்ம யூரோப்பியன் யூனியன் இருக்குல்ல, இந்த யூரோப்பிய நாடுகள், அங்கே கூட இந்த டீப் ஃபேக் கிரியேஷன்ஸை ஷேர் பண்ணுறதுக்கும் கிரியேட் பண்ணுறதுக்கும் நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சு வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம இந்தியாவில் இப்போ இந்த டீப் ஃபேக் இப்போ தானே கொஞ்சம் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. என்ன உண்மைனா தனிப்பட்ட சட்டம் அப்படின்ற ஒன்று இப்போ வரைக்கும் கிடையாது. ஏற்கனவே இருக்கிற இந்த ரூல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சட்டத்திட்டங்கள் சார்ந்து, அது சார்ந்த தண்டனைகள் மட்டும் தான் இப்போ வரைக்கும் வேலிடாக இருக்கே தவிர இது போல் டீப் ஃபேக்காக சில விஷயங்கள் கிரியேட் பண்ணப்பட்டு அது ஷேர் பண்ணப்படுறவங்களுக்கு அதிகபட்சம் இவ்வளோ வருஷங்கள் தண்டனைன்னு பெருசாக எதுவுமே இல்லை. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நாமளும் ஒரு ஒரு வருஷமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இவர் உயிரோடு இருக்காரு, இவரோட குடும்பத்தினர் உயிரோடு இருக்காங்கன்னு தொடர்ந்து நிறைய பேர் தகவலை ஓப்பனாக போட்டு உடைக்கிறாங்க. அவ்வளோ அவங்க நம்புறாங்க அப்படின்னா அதுக்கு எங்கன்னா ஒரு காரணம் கூட இல்லாமையா இருக்கும். நூறு காரணங்களை தொண்ணூற்று ஒன்பது ஃபேக்காக இருந்தாலும் ஒன்று உண்மையாக இருக்காது. அதில் இப்படி பல விஷயங்களை அடிக்கடி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்குங்க. ஆனால் இது எங்கே போய் முடியக்கூடாதுன்னா, மலிவான அரசியல் ஆதாயம் இருக்குல்ல, அதை நோக்கி மட்டும் இது போயிடக்கூடாது. ஏன்னா இந்த மனுஷனை இப்போ வரைக்கும் பல பேரை உணர்வாக மதிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேதகு பிரபாகரன் அப்படின்னா அது ஒரு மிக பெரும் தமிழ் உணர்வாக பார்க்குறாங்க. இவரோட பெயரை சொல்லாமல் தலைவன் அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற மக்கள் பெரும்பாலும் இருக்கிற இதே நேரம் இவர் உயிரோடு இருக்காரு, இவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் உயிரோடு இருக்கான்னு ஒரு தகவலை யாராவது போட்டு உடைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அது எப்படி இருக்கும் பாருங்க. இவரை இப்போ இருக்க தீவிரமாக ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்களா, அவங்க மனநிலையை எப்படி போய் உட்காருன்னு பாருங்க. ஆனால் இன்னும் அரசியல்வாதிகள் ஆமாங்க உயிரோடு தாங்க இருக்கான்னு சொல்கிறாங்கன்னா சொல்கிறது உண்மையாக இருந்தால் ஓகே, பட் அதுவே பொய்யா இருந்துச்சுன்னா மலிவான அரசியல் ஆதாயமாக மாறும். அதை நோக்கி மட்டும் இந்த விவகாரம் போயிடக்கூடாதுன்னு பார்க்குறேன். தமிழ் தேசிய உணர்வாளர்கள் இருக்காங்களே, அவங்களே சில தரப்பினருக்கு பார்த்தீங்கன்னா இவங்க பேசுன மாதிரி வெளியாக இருக்க அந்த வீடியோவை டெக்னாலஜி உதவி சார்ந்து யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்க வேலைங்க, அதீத அன்பு கற்பனை காரணம் இது போல பண்ணியிருக்கலாம்னு அவங்க சொல்றவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு புது குழப்பம் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு மக்களே. பார்க்கலாம், இப்போ அந்த வீடியோ வெளியாக இருக்கு. காலப்போக்கில் நிறைய விடைகள் நம்மளுக்கு தெரிய வரலாம், அது வரைக்கும் காத்திருக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.